வணக்கம். இந்த வாரம் டான்ஸ் பெர்ஃபார்மர் த்ரீ வந்து ப்ரோமோ வந்திருக்கு. இந்த வாரம் ரவுண்ட் வந்து வேறு மாதிரி ரவுண்ட். இதில் panchami Michael Jackson கிட்ட போட ஆடுறாங்க. சூப்பராக ஆடுறாங்க. ஜட்ஜஸ் எல்லாமே ஷாக் ஆகிட்டாங்க. அவங்க கண்ணை அவங்களால நம்ப முடியல. அந்த அளவுக்கு தான் ம நம்ம பஞ்சமியோட கெட்டப் இருக்குது. சூப்பராக ஆடிருக்காங்க. அதே மாதிரி பஞ்சமியோட கெட்டப் வந்து ஆடியன்ஸால் நம்ப முடியாது. இது பஞ்சமியான்னு சொல்ல முடியாத அளவுக்கு தான் அவங்க கெட்டப்பும் இருக்குது, டான்ஸும் இருக்குது. சூப்பராக இருக்குது அவங்களுக்கு. அவங்க அதே மாதிரி கோல்டன் ஷவர் அவங்களுக்கு கிடைக்கிதுங்க. அடுத்து வந்து ரவீனா பிரதீப் அவங்களும் சூப்பராக ஆடுறாங்க. அவங்க வந்து காலில் எலாஸ்டிக் ட்ராப்லாம் கட்டி சூப்பராக ஆடுறாங்க. அவங்க டான்ஸ் வித்தியாசமாக வேறு மாதிரி இருந்துச்சு. அவங்களுக்கு கோல்டன் ஷவர் கிடைக்குது. அதே மாதிரி பிரதீப்போட அம்மா மேடைக்கு வர்றாங்க. அவங்களும் வந்து டான்ஸ் பண்ணுறாங்க. பார்க்க அழகாக இருக்குது, சூப்பராக இருக்குங்க. அதே மாதிரி தில்லை நடராஜன் மானியா இவங்க வந்து கிரியாவிட்டி டிஃபைன் பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது. அவங்க டான்ஸை எல்லோரும் வியந்து பார்க்குற அளவுக்கு தான் இருக்குது. சூப்பராக இருக்குங்க அவங்க டான்ஸு. அதே மாதிரி ஸ்ரீயா மோகன் அவங்களும் சூப்பராக ஆடுறாங்க. அழகாக இருக்குது அவங்க டான்ஸு. அவங்களுக்கும் கோல்டன் ஷவர் கிடைக்குதுங்க. இந்த வாரம் டான்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்குது. எல்லாமே வேறு வேறு லெவலில் பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்து எல்லா ஜோடியும் வேறு மாதிரி வித்தியாசம் ஆடிருக்காங்க. சூப்பராக இருக்குது. இந்த ஜோடிகளில் உங்களுக்கு ஃபேவரட்டான ஜோடி யார், உங்களுக்கு யாரை பிடிக்கும் அப்படின்றத கீழே வந்து கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், கூடவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி சொந்தங்களே.